வல்ல எம்பெருமான் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திருவருளை அன்புடன் கருதி இந்த ஆலயத்திற்கு மன ஆறுதலை நோக்கி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் கருப்பசாமியினுடைய அருள்மிகு சக்திகளை மாண்புகளை மனிதர்களுக்கு கொடுக்கின்ற மனக்குறை தீர்க்கின்ற மகா சக்தியை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும். நம் ஐயன் கருப்பசாமியினுடைய அருளும் ஆசியும் கருணையும் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் எல்லோரும் இந்த பிறந்த பயனை அடைந்து உங்கள் மன நிம்மதி வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து எல்லாரும் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எல்லா உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படையானது மனசு. அதைத்தான் வள்ளுவர் சொல்லுவார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னு சொன்னார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மனதுக்குள்ள அழுக்கு இல்லாமல் தூய்மையாக இருந்து விட்டால் எல்லா அறமும் எல்லா தர்மங்களும் நிறைந்த குளம் போல் உன் நெஞ்சில் நிறைந்து இருக்கும். இந்த பிறவியில் அது உனக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்பதை பற்றி கூறினார். மகான்கள் மனதுக்குள் பிரபஞ்ச சக்தியை வர வைத்து அந்த பிரபஞ்ச ஆற்றலை ஆத்மாவோடு இணைத்து இந்த உலகத்துக்கு பயனுள்ள நிலைகளிலே பணி செய்த நிலைகளுக்கு பெயர்தான் ஆன்மீக நிலை. அந்த ஆன்மீக நிலைகளை உடையவர்களை மகான்கள் என்றும் முனிவர்கள் என்றும் சித்தர்கள் என்றும் யோகியர்கள் என்றும் நாம் இன்று வரை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான நிலைகளும். ஒரு அறிஞர் கூறினார், நான் மேலை நாடு சென்றிருந்தேன். அங்கே ஒரு இடத்தில் தாரை தப்பட்டை மேல தாளங்கள் வாத்தியங்களாக முழங்கிக் கொண்டிருந்தன. ஆனால் அதுவோ ஒரு காட்டின் அருகிலே இருந்தது. அந்த காட்டின் அருகிலே இருந்ததுன்னு சொன்ன உடனே என்ன நடந்துச்சுன்னா, மூன்று நாட்கள் வரை மேளதாளங்கள் ஒலித்து கொண்டே இருந்திருக்கிறது. மாறி மாறி ஒவ்வொரு மேளங்கள், ஒவ்வொரு தாரைகள், தப்பட்டைகள் இவைகளெல்லாம் சப்தத்தை எழுப்பிக் கொண்டே இருந்தன. மூன்றாம் நாள் மாலைக்குள் ஒருவர் ஒரு காட்டுக்குள்ளிருந்து திடீரென்று எழுந்து அப்படியே வந்தார், தலையில மண்ணோடு புதரோடு.
அது என்ன நடந்தது என்றால், நீண்ட காலமாக உள்ளுக்கு தவம் இருந்து அவருக்கு மேல செடிகளும் புதர்களும் அப்படி மூடி கிடந்து தனக்கு மேல் இதெல்லாம் மூடிக்கட்டி இருக்கிறது என்பதை கூட அறியாமல் தன் மனதை உள்ளடக்கி பெரிய ஒரு மகா சக்தியை உள்ளே நிறைத்து கொண்டு மனித நிலைகளை மறந்து அவர் தவம் இருந்திருந்தார். இந்த தாரை தப்பட்டை ஒலிகள் அவருடைய சிந்தனை உணர்வுகளை போய் தட்டி எழுப்பி வெளியே வந்தார். வந்த உடனே நிறைய பேர்களுக்கு ஆசி கூறினார். நிறைய பேர்களை தொட்டு ஆசீர்வாதம் செய்தார். அதில் பல நோயாளிகள் பலனடைந்தார்கள். உடல் குறையுடையவர்கள் நீங்கினார்கள். பல பேர் மனக்குறையுடையவர்கள் தரிசனத்திலேயே அவர்களுக்கு பல விடுதலைகள் கிடைத்தன. இப்படி ஒரு நிலை நடந்தது. இது எதனுடைய அடிப்படையில் நடந்தது என்பதை நான் ஆராய்ந்து பார்த்தேன். ஆனால் இந்திய தேசத்தில் மகா முனிவர்களும் சித்தர்களும் இதைத்தான் செய்திருந்தார்கள். அதை அடிப்படையாக வைத்து நமது திருக்கைலாயத்திலே வந்து தவமிருந்து பல ஞானிகளுடைய ஆட்சிகளை பெற்று எல்லா நாடுகளிலுமே இந்த தவத்தை பெரிதாக கருதி பல ஆன்மீகவாதிகள் தோன்றினார்கள் என்பதை அவர்கள் வாயிலாகவே நான் அறிந்து கொண்டேன் என்று அந்த அறிஞர் கூறினார். நமது இந்தியாவில் ஒரு சித்தர் இருந்தார். அவர் மேல் நிறைய பேர்களுக்கு போட்டி பொறாமை தோன்றியது. போட்டி பொறாமை தோன்றிய உடனேயே அவர் சவாசனம் எப்பொழுதும் செய்வார். சவாசனம் என்றால் படுத்து கிடந்தே தவம் செய்வது. ஆசனத்தில் சவாசனம் என்பது படுத்து நிஷ்கலமாக தன்னை மறந்து சக்தியை பெற்றுக்கொள்கிற தன்மைக்கு பெயர் சவாசனம் என்பது பொருளாகும். சவாசனம் செய்பவர்களுக்கு சாம்பவி முத்திரை மிக முக்கியம் என்று சொல்வார்கள். முத்திரைகள் பல இருக்கின்றன. அதுல சாம்பவி முத்திரை என்பது மிகவும் உன்னதமானது, மிகவும் புனிதமானது, மிகவும் முக்கியமானது. சாம்பவி முத்திரையை ஒருவர் வந்து கையாண்டு ஆசனங்களை சரிப்படுத்தி விட்டான் என்றால் அவன் நினைத்த சக்தியை எளிதில் பெற்று விடுவான் என்பதுதான் யோகிகளுடைய முழு சாஸ்திர விளக்கங்களும் தர்மங்களும். அப்படி ஒரு ஆசனத்தை பெற்றிருந்தார். அவர் மீது போட்டி பொறாமை கொண்ட ஒருவர் இணைந்தார் என்றார், இரண்டு பேர்களை கூப்பிட்டு அவருடைய கை கால்களெல்லாம் கட்டி கடல் கல்லையும் கட்டி கடலுக்குள்ள தூக்கி போட்டாங்க. இது ஒரு உண்மை சம்பவம். அந்த கடலுக்குள்ள கட்டி போட்ட உடனே காலங்கள் தெரியாமல் அவர் மறைந்து விட்டார், அழிந்து விட்டார் என்று காலவழுக்கள் காரணங்கள் கூறியது. பல மீனவர்கள் சேர்ந்து ஒரு முறை மீன் பிடிக்கிறதுக்கு சென்றிருக்கும் பொழுது வலையில் ஒரு பெரிய மீன் மாட்டிக்கொண்டது. ஏதோ ஒரு பெரிய மீன் தான் கிடைத்து விட்டது என்று நினைத்து கரைக்கு கொண்டு வந்து பார்த்தால் பாசி பிடித்திருந்தது, கல்லும் கட்டப்பட்டிருந்தது. அதையெல்லாம் தனித்து பார்க்கிற பொழுது உள்ளிருந்து திடீர்னு எழுந்து வந்தார். ஏனப்பா என்னுடைய நிஷ்டையை கலைத்தீர்கள் என்றார்.
புரிகிறதா உங்களுக்கு? ஏன் எனது நிஷ்டையை கலைத்தீர்கள் என்று கேட்டார். அப்ப அவருக்கு அவரை உடம்பை கட்டியதும் தெரியவில்லை, கடலுக்குள் போட்டதும் தெரியவில்லை. அத்தனைக்கும் மேலாக அந்த மனதை உள்ளடக்கி பிரபஞ்ச சக்தியை தனக்குள் இணைத்துக் கொண்டார் என்பதுதான் இதனுடைய பொருளாகும். உங்கள் உங்கள் மனதில் ஒரு பெரிய அறிவுகள் தோன்றும். கடலுக்குள் கிடந்ததை மீன் கடிக்காமல் இருந்திருக்குமா? கடலுக்குள் எத்தனையோ மிருகங்கள் இருந்ததே, அவைகளெல்லாம் அவரை தொடாமல் இருந்திருக்குமா? தண்ணீரால் அவருடைய சரீரம் பாதிக்கப்படாமல் இருந்திருக்குமா? இப்படியெல்லாம் பல்வேறு கேள்விகள் உங்களுக்கு மனிதனுக்கு ஏற்படும். ஆனால் அத்தனையும் நடந்தது உண்மைதான். அவருடைய சரீரத்தை எதுவும் ஒன்று செய்ய முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்பதுதான் இங்கு விஷயம். ஒரு மாடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது மாட்டுக்கு உரியவர் வந்தால் அது வளைந்து கொடுத்து போகும். மாட்டுக்கு உரியவர் இல்லாமல் யாராவது வந்தால் கொம்பையும் முகத்தையும் சிலுப்பி கொண்டு போகும். அந்த மாட்டுக்கு இது அடுத்தவர் என்று எப்படி தெரிந்தது? உணர்ச்சிகள் மூலமாக. இந்த மாதிரி எல்லா மிருகங்களுக்குமே அப்படி ஒரு உணர்வலைகள் வந்து இருக்கு. அந்த உணர்வலைகள் எப்படி வெளிப்பட்டன என்றால், உள்மனதிலிருந்து சுவாசத்தின் வாயிலாக அதனுடைய ஜீவகாந்த சக்தியின் மூலமாக அது உணர்த்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி மனதை உள்ளடக்கி நிஷ்டையில் இருந்த மகானுடைய சரீரத்தில் ஜீவகாந்த சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் படர்ந்து இருந்த காரணத்தினால் மற்ற எந்த உயிரினங்களையும் எந்த விஷயத்தையும் பக்கத்தில் தொடவிடாமல் அது நிறுத்திவிட்டது. இப்படித்தான் அழியா முக்திகளோடு பல மகான்களும் யோகிகளும் இன்றும் கூட ஜீவசமாதியாக நம் நாட்டில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அண்மையில் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் செய்தித்தாளிலே ஒரு செய்தி வந்துச்சு. பழைய இடங்களை எல்லாம் நாங்கள் உடைத்து பிரித்து பார்த்து கொண்டு இருந்தோம். தமிழ்நாட்டில் தான் அதில் செய்தி இருந்துச்சு. அப்பொழுது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால தவம் இருந்த ஒருவருடைய ஒரு சரீரம் தேடி எடுக்கப்பட்டது. கை கால்களை மட்டும் அசைத்தது, வாய் பேசவில்லை என்று செய்தித்தாளிலே ஒரு செய்தி வந்தது. என்ன நடந்திருக்கிறது? யோக நிலையில் அவர் அப்படி நிஷ்கலமாகி அழியா முக்தியோடு சரீரம் அழியா வண்ணம் தனக்குள் உட்கார்ந்திருந்தார் என்பது பொருளாகும். இப்படி மகான்கள் சித்தர்கள் தன் சரீரத்தை அழித்துக் கொள்ளாமலேயே தவத்தில் தன்னை உள்ளடக்கி கொண்டு இருக்கிற ஒரு ஆற்றல் நம்முடைய நாட்டில் ஒரு மகத்துவமான ஞான சக்தியாகும்.
அவர்களுடைய எண்ண அலைகள், அவர்களுடைய அதிர்வலைகள், அவர்களுடைய ஜீவகாந்த சக்திகள் நம் மீது படுகிற பொழுதெல்லாம் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய கோரிக்கைகளும் நிறைவேறக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு அது நமக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கிறது. ஆனால் தான் சித்தர்கள் வழிபாடு, மெய்ஞானிகள் வழிபாடு இந்த உலகத்தில் உன்னதமானதென்றும் உயர்ந்ததென்றும் நாம் இதுவரை போற்றி புகழ்ந்து கொண்டும் வரையறுக்கப்பட முடியாத அளவிடாத வணக்கங்களையும் பக்திகளையும் அவர்களுக்கு முன் நாம் வந்து செலுத்தி கொண்டு இருக்கிறோம் என்பதுதான் இந்த இடத்திலே மிக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக உள்ளது. இந்த மனசு அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லுகிற பொழுது ஆஞ்சநேயர் அனுமானை நம்ம நினைக்க முடியும். உள்ளடக்கி தன்னுடைய ஆன்மாக்குள் தன்னுடைய மனதையும் உணர்வையும் அடக்கிவிட்டால் ஜீவகாந்த சக்தி எழுகிற பொழுது சரீரமும் கூட எழுகின்ற ஒரு ஆற்றலை பெறும்னு சொல்றான். அதான் போகர், சித்தர் இவங்களெல்லாம் இருக்க இடத்துல இருந்தே காற்றில் பறந்து செல்லக்கூடிய சக்தியை பெற்றிருந்தார்கள் என்று ஒரு விஷயத்தை நம்ம படித்திருப்போம், தெரிந்திருப்போம். சித்தர்கள் இங்கே இருக்கிறது மாதிரி இருப்பாங்க, எங்கேயோ போய் நிற்பாங்க. சூட்சும சரீரத்தால் சென்றவர்களும் உண்டு. இந்த பரிச தரிசத்தாலேயே ஸ்பரிச உடலாலேயே பறந்து சென்ற மகான்களும் உண்டு. அப்படியெல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அனுமான் வந்து ஸ்ரீராம மந்திரத்தை தனக்குள்ளே சொல்லி தன் ஹிருதய கவனத்துக்குள்ளே பிரபஞ்ச சக்தியை அடக்கி ஜீவகாந்த சக்தியின் உந்தலின் மூலமாக சாகரம் தாண்டி சீதையை கண்டான் என்று, சாகரம்னா கடல், கடல் தாண்டி இலங்கை சென்று சீதாதேவியை கண்டு மகிழ்ந்து வந்தார் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த யோக நிஷ்டையில் இருக்கிறது என்பதுதான் அதிலே விளக்கப்படக்கூடியது. பல பேர்கள் வாதிக்கலாம், ராவணனிடம் நீதி இருந்தது, ராவணன் நல்லவன் என்று சொல்லலாம். ராவணன் நல்லவனாகவும் வல்லவனாகவும் இருந்திருந்தால் ஸ்ரீராமர் வென்றிருக்க முடியாது என்பதுதான் அங்குள்ள உண்மையாகும். ஆகையினால் இந்த இடத்திலே தர்மம் நீதி என்பது எங்கே இருக்கிறது என்று தேடி பார்த்து நம் மனதை பக்குவப்படுத்திக் கொள்வது சரியானது என்பதாக இருக்கும். அதான் மனத்துக்கண் மாசிலநாதன் அனைத்தரன் ஆகுல நீர பெற, மனதால் பெறக்கூடிய சக்தி தான் மனிதன். தெய்வ சக்தியும் அங்குதான் இருக்கிறது, பிரபஞ்ச சக்தியும் அங்குதான் இருக்கிறது. மனதை தூயப்படுத்தி தன் இச்சைக்குள் கொண்டு வந்து அதை பல சக்தி பெறுமாறு திறப்பாண்டுகளை, திறப்பாண்டுகள் என்றால் ஏழு சக்கரங்களை திறந்து மன அலைகளை பிரபஞ்சத்துக்குள்ளே ஈர்த்து கொண்டு வந்து விட்டோம் என்றால் அந்த சக்தியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அது அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல என்பதைத்தான் குருமகான்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். அந்த சக்தியை பெற்று பெற்ற நாம் எல்லா மனிதர்களையும் வாழ வைப்பதற்கும் எல்லாரையும் உணர வைப்பதற்கும் ஆத்மாவை புனிதப்படுத்துவதற்காக அதை நாம் பயன்படுத்தி பெரிய புண்ணிய காரியங்களை செய்து இந்த உலகத்தில் மாபெரும் பாக்கியத்தை அடைவோம் என்று சொல்லி மாசில்லாத நமது மனதுக்குள் ஈசனை வர வைத்து எல்லாரும் உயர்ந்திருப்போம் என்று வாழ்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க, வணக்கம்.